கோவையைச் சேர்ந்த இரு பனிரெண்டு வயதான சகோதரிகள் நேஷனல் ஐக்கன் விருது பெற்று தமிழகத்திற்கு பெருமை தேடி தந்துள்ளனர். கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதியைச் சேர்ந்தவர்கள் நரசிம்மன், லட்சுமி தம்பதியர். இவர்களின் இரு மகள்களான பனிரெண்டு வயதேயான யசஸ்வினி மற்றும் சம்யுக்தா ஆகியோர் சிறுவயது முதலே Yoga, கராத்தே மற்றும் ஓவியம் ஆகிய கலைகளில் சிறந்து விளங்கினர். மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்றுள்ள இவர்கள் இதுவரை பல்வேறு விருதுகளையும் பதக்கங்களையும் வாங்கி குவித்துள்ளனர். அத்துடன் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது தாங்கள் வரைந்த ஓவியங்களை விற்பனை செய்த சகோதரிகள் தலா ஐந்தாயிரம் வீதம் பத்தாயிரம் ரூபாயை நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்டுக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐக்கன் அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் பல்வேறு சாதனைகள் படைத்த யசஸ்வினி மற்றும் சம்யுக்தா ஆகிய சகோதரிகளுக்கு தேசிய பங்களிப்பில் ஈடுபட்டதற்காக நேஷனல் ஐக்கன் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விருதினை மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே உள்ளிட்டோர் வழங்கினர். இந்த விருது தங்களை தேசத்திற்காக தொடர்ந்து உழைக்க ஊக்குவிப்பதாக சகோதரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
From the age of five நான் வந்து இந்த we award winning எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்டார்ட் பண்ணேன் Art, yoga, karate and recently national கான்ட்ரிபியூஷனுமே start பண்ணேன் in by getting inspired inspired by our soldiers.
ம். ம்.
அவங்க வந்து நம்ம நம்ம கண்ட்ரிக்காக they sacrifice our their family happiness எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க நம்ம கண்ட்ரியை வந்து பார்டரில் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ எனக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு I got an inspiration. National Icon Award,
ம். எதுக்காக அது?
art, karate and national contribution.
ம்.
இதில் வந்து ஓவர் த்ரீ ஹண்ட்ரட் அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ ரீசெண்டாக நானும் என்னோடய சிப்ளிங்குமே வந்து நேஷ்னல் டிஃபென்ஸ் ஃபண்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணோம்.
ம்.
எங்களோட பெயிண்டிங்ஸ் நாங்கள் வந்து சம்மர் வெக்கேஷன் அப்புறம் வின்டர் வெக்கேஷன்லலாம் பண்ண பெயிண்டிங்ஸு செல் பண்ணி தான் அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி அமுச்சு விட்டோம். இப்போ வந்து டெல்லியில் ரீசெண்டாக வந்து நேஷ்னல் ஐகான் அவார்டுன்னு ஒன்று வந்து கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து கராட்டே, Yoga, அப்புறம் நே நேஷ்னல் கான்ட்ரிபியூஷனுக்காக எனக்கு கொடுத்தாங்க.